ஈரானி நீ ஈரானி நடனத்தில் நீ ஒரு ராணி ராணி. ஈரானி நீ ஈரானி தொடர்ந்து முயன்று வந்தால் நீ ராணி எதிர்காலத்தில் நடனத்தில் நீ ராணி. ஈரானி நீ ஈரானி தாளத்திற்கு ஏற்ப இசைவாக உடலசைத்து ஆடுவதே நடனமாகும். எல்லோர்க்கும் வாராதே நடனமே பிறப்பிலேயே நீ வாங்கி வந்த வரமே. பிறப்பிலேயே நீ வாங்கி வந்த வரமே நடனம் நீ வாங்கி வந்த ஓர் வரமே. கேளாமல் இறைவன் கொடுத்திட்ட ஓர் அருளே. இதய பூர்வமாக ஆடுகிறாய் எல்லோர் இதயத்தையும் நீ தொடுகின்றாய். இசைக்கு ஏற்ப நடனம் நீ ஆடுகிறாய் இசைக்கு ஏற்ப நடனம் நீ ஆடுகிறாய். சிறு புன்னகை முகத்தில் வர வேண்டுமே நடனத்தை காண்போர் மனதிலே இடம் பிடிக்கவே நடனம் கூட ஒரு உடற்பயிற்சியே தினம் தினம் நீ முயற்சியே. காலை வளைத்து கையை சுழற்றி உடம்பை முறுக்கி நீ ஆடே. மயில் போல நீ ஆடு நீ மயில்தான் என்பதை நிரூபிப்பது போல நீ மயில்தான் என்பதை நிரூபிப்பது போல ஆடு ஆடு ஆட்டமாடு ஆனந்தமாய் நீ ஆடு.